Welcome to Ammu's Kitchen. Ammu's கிச்சனில் 63 நாயன்மார்களில் 15வது நாயன்மாரை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. முருக நாயனார். இந்த முருக நாயனார் எங்கு பிறந்தார் அப்படின்னு பார்த்தா, அவர் சோழ நாட்டில் தாங்க பிறந்தவர். சோழ நாடு சோறுடைத்த நாடு அப்படின்னு மிகப்பெரிய பெருமை கொண்டது இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் பிறந்த ஊர், அந்த சோழ நாட்டில் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தா திருப்பூம்புகலூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவருங்க. இந்த திருப்பூம்புகலூருக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா, அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இந்த மூவருமே தேவாரம் பாடியவர்கள். இந்த தேவாரம் பாடியவர்கள் அந்த திருத்தலத்திற்கு வந்து தேவார பாடல்களை பாடிய ஒரு பெருமை அந்த திருப்பூம்புகலூருக்கு இருக்குது. அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் நம்ம முருகநாயனார். முருகநாயனாருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் முதல்ல பிராமண குலத்தில் பிறந்தவர். அவருடைய வேலை என்னன்னு பார்த்தா, சோலைகளில் இருக்கின்ற பூக்களையெல்லாம் பறித்து எம்பெருமானுக்கு மாலை தொடுத்து கொடுப்பது தான் அவருடைய வேலையாக இருந்தது. பாமாலை பாடிக்கொண்டே பூமாலை தொடுப்பது அவருடைய வேலை. சரி, இதில் வந்து நம்ம இந்த அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இது யாருன்னு பார்க்கலாம். அப்பர் யார் அப்படின்னு பார்த்தா, அப்பருக்கு பெயர் என்னென்னா திருநாவுக்கரசர். அவர் கொஞ்சம் வயதான பிறகு தான் எம்பெருமானுடைய பெருமைகளை உணர்ந்தார். எப்படி அப்படி உணர்ந்தார் அப்படின்னா, அவருக்கு சூளை நோய். சூளை நோய் அப்படின்னா வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி. அவர் வேறு சமயத்தை தான் அவர் வழிபட்டு கொண்டிருந்தார். எம்பெருமானுடைய அந்த பெருமைகள்லாம் கேட்டு சைவத்திற்கு வந்தார். சைவத்துக்கு வந்து திருநீர் பூசி பூசி அந்த சூளை நோய் வந்து அவருக்கு தீர்ந்தது. அதனால் எம்பெருமானை அவர் ஆட்கொண்டு எம்பெருமான் மீது பாடல்களை பாடினார். இதில் திருஞான சம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருக்கும்போதே அம்மையார் வந்து அவருக்கு அமுதப்பால் ஊட்டி அவர் நல்ல பாடல்களை பாட ஆரம்பித்தார். அப்போது திருஞான சம்பந்தர் குழந்தை, அப்பர் திருநாவுக்கரசர் வயதானவர். அதனால் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை அப்பரே என்று அழைப்பாராம். அதனால் அவருக்கு அந்த பெயரே நிலைத்து விட்டது. திருநாவுக்கரசனுடைய பெயர் அப்பர் என்று நிலைத்து விட்டது. சரிங்களா? இதில் சுந்தரர் இருக்கிறார். சுந்தருடைய பெயர் என்ன அப்படின்னா நம்பியாரூர். ஆரூரா அப்படின்னு மெய் உருக மனமுருக எம்பெருமானை அழைப்பார். அது மட்டும் இல்லாமல் எம்பெருமானுடைய அந்த அழகு திருமேனியை அவர் எப்படி தெரியுமா அழைப்பாராம்? சுந்தரா அப்படின்னு அழைப்பாராம். சுந்தரா சுந்தரா என்று நம்பியாரூரார் அழைப்பதனால எம்பெருமான் நம்பியாரூரை சுந்தரா என்று அழைத்தார். அதனால் அவருக்கு அவருடைய பெயர் நம்பியாரூர் என்ற பெயர் மறைந்து சுந்தரர் என்ற பெயர் வந்தது. இப்போ அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இந்த மூவரும் பாடிய பாடல்தான் தேவாரம். சரிங்களா? சரி, இப்போது இந்த மூவரும் தான் அந்த திருப்பூம்புகலூருக்கு வந்து பாடல்களை பாடியிருக்கிறாங்க. இதில் இந்த முருகநாயனார் இருக்கும்போது யார் வந்தார் அப்படின்னு பார்த்தா திருஞான சம்பந்தர் வந்தார். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துடலாம். அவர் எப்படிப்பட்ட பூக்கள் எல்லாம் தொடுப்பார் அப்படின்னு பார்த்தா, குளங்களில் இருக்கின்ற அல்லிப்பூ, தாமரைப்பூவெல்லாம் பறித்து கொள்வாராம். நிலத்தின் மேல் இருக்கின்ற மரங்களில் இருக்கின்ற செண்பகப்பூ, கொன்றைப்பூ, ஏன்னா எம்பெருமானுக்கு செண்பகப்பூ கொன்றைப்பூ கூட ரொம்ப பிடிக்கும், அந்த பூக்களை எல்லாம் பறித்து கொள்வாராம். அப்புறம் செடிகளிலும் கொடிகளிலும் இருக்கின்ற முல்லைப்பூ, சாதி மல்லி, மல்லிப்பூ, இது போல் பூக்களை எல்லாம் பறித்து அவர் மாலையாக தொடுப்பாராம். மாலை தொடுக்கும்போது எம்பெருமானுடைய பாமாலையை பாடிக்கொண்டே மாலை தொடுப்பாராம். இப்படி தினந்தோறும் மாலை தொடுத்து தொடுத்து எம்பெருமானுக்கு போட்டு அவருடைய அழகை கண்டு ரசித்து மெய் செலுத்து நிற்பாராம். அப்படித்தான் அவருடைய புகழ் வந்து இருந்தது. இதனால் எல்லாரும் முருகநாயனாரை பற்றி நல்லா தெரிஞ்சிட்ருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு அவ்வளோ ஒரு பக்தி எம்பெருமான் மீது, அவ்வளோ ஒரு தொண்டு. அப்படி அவருடைய புகழ் ஊரெல்லாம் பரவுது. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு பக்தியாக இருக்கார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் திருஞான சம்பந்தர் அந்த திருப்பூம்புகலூருக்கு வருகிறார். உடனே அவரை ஓடி சென்று எதிர்கொண்டு வரவேற்று அவருடைய திருவடிகள் விழுந்து வணங்கி, திருஞான சம்பந்தர் சின்ன வயசுக்காரர், அவர் அந்த ஊருக்கு வரும்போது 16 வயது தான் இருக்கும். சரிங்களா? விழுந்து, ஏன்னா சிவனடியார்கள் வயது வித்தியாசத்தை பார்க்கவே மாட்டாங்க. திருநீறு தரித்திருக்காங்களா, உருத்திராக்கம் தரித்திருக்காங்களா, அது எவ்வளோ சின்னவராக இருந்தாலும் வயதில் சிறியவராக இருந்தாலும் அவர்களுடைய சிவத்தொண்டில் பெரியவர்கள். அதனால் அவங்க காலில் விழுந்து வணங்குவாங்க. அப்படி விழுந்து வணங்கி அவரை தன்னுடைய நெருங்கிய நண்பராக்கி கொள்கிறார் முருகநாயனார். இதில் என்னென்னா, அவர் எதுக்காக வந்தார் திருஞான சம்பந்தர்னா, அவருக்கு திருமணம். எங்கே திருமணம் அப்படின்னா, ஆச்சாள் நல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் திருமணம், அதாவது அவருக்கான ஒரு திருமணம் அங்கே நடக்கிறது. சுந்தரருக்கான திருமணம் நடக்கிறது. அந்த சுந்தரருடைய திருமணத்தில் போயிட்டு முருகநாயனார் கலந்துக்கிறாரு. சுந்தரருடைய திருமணத்தின் போது யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய உற்றார் உறவினர்கள், ஊர் மக்கள், முருகநாயனார், இவங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்போ எம்பெருமான் ஜோதி வடிவமாக அவங்களுக்கு காட்சி அளிக்கிறார். அந்த ஜோதி வடிவத்தில் அங்கே இருக்கக்கூடிய சுந்தரர் அவருடைய திருமணம் செய்து கொள்கின்ற அவருடைய மனைவி முருகநாயனார், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாருமே அந்த ஜோதியில் ஐக்கியமாயிடுறாங்க. ஜோதியில் ஐக்கியமாயிட்டா எங்கே போவாங்க? எம்பெருமானுடைய திருவடிக்கே சென்றுடுவாங்க. அப்படி எம்பெருமானுடைய திருவடிக்கே சென்ற ஒரு பெருமை முருகநாயனாருக்கு உண்டு. இப்படி எல்லாருமே அதாவது சிவனடியார்கள் எல்லாருமே மிக சிறிய தொண்டு செய்தாலும் அவர்கள் மனமாலும் மனத்தாலும் மெய்யாலும் உருகி எம்பெருமானை நினைத்து அந்த சேவையை அவர்கள் செய்வதனால தான் எம்பெருமான் அவர்களை விரைவில் ஆட்கொள்கிறான். நன்றி.